ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னை அடிக்க ஒரு சில குரூப் இருக்குது அப்படின்னு நடிகர் sivakarthikeyan சொன்ன ஒரு ஷாக்கிங்கான தகவல் தான் இப்போது இன்டர்நெட்டில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கிறவர் தான் sivakarthikeyan. அமரன் அப்படிங்கிற மாபெரும் படத்தோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு படி மேலே போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக sivakarthikeyan நடிப்பில் S K twenty three and S K twenty five அப்படின்னு ரெண்டு படங்கள் உருவாகிட்டு இருக்கு. அதில் ஏஆர் முருகதாஸ் இயக்கிட்டு இருக்கிற எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கிற இந்த சுச்சுவேஷனில் இப்போ சுதா கொங்காரா அப்படிங்கிறவங்களோட இயக்கத்தில் உருவாகிட்டு இருக்கிற படம் தான் எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ். இந்த படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு sivakarthikeyan. நடிகர் sivakarthikeyan ரீசெண்டாக அளித்த ஒரு பேட்டியில் தன்னை வெறுப்பவர்கள் குறித்து வெளிப்படையாக பேசியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னை நேசிப்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள், அதே போல் என்னை வெறுப்பவர்களும் சிலர் இருக்கிறார்கள். நான் சினிமாவில் என்ன செய்கிறேன் அப்படின்னு அவர்கள் கேட்பார்கள். என்னுடைய வெற்றி அவர்களுக்கான பதிலடி கிடையாது. என்னுடைய வெற்றி என்னை நேசிக்கும் எனது ரசிகர்களுக்கு தான். சமூக வலைத்தளத்தில் உள்ள குறிப்பிட்ட சில குரூப் என்னுடைய படம் தோல்வியடைந்ததால் என்னை கடுமையாக அடிப்பார்கள். படம் வெற்றி அடைந்து விட்டால் என்னை தவிர மற்றவர்களை பாராட்டி பேசுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு sivakarthikeyan. இந்த விஷயம் தான் சோஷியல் மீடியாவில் இப்போ பயங்கர வைரலாகவும் போய்கிட்டு இருக்கு. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.